சம்மரில் எல்லாரும் காமரா ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் சன் டேன் இதை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க வணக்கம் கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய் நம்ம சூரியனுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது உடலில் விட்டமின் டி ப்ரொடியூஸ் ஆகும் இது எலும்புகள் ஸ்ட்ராங் அண்ட் ஹெல்த்தியாக வச்சுக்க தேவையான கால்சியம் அப்சப்ஷனுக்கு உதவி பண்ணும் இதுக்கு ஏர்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் இருக்கிற இளம் வெயிலுக்கு எக்ஸ்போஸ் ஆகுங்க சூரியன் உச்சியில் ஆக்ரோஷமாக இருக்கும்போது சூரியன்லேருந்து அதிகமாக வெளியாகிற யுயிரை ஸ்கின்னை டேமேஜ் பண்ணும் ஸோ ஸ்கின்னை பாதுகாக்க தோளில் இருக்கிற மெலனோசைட்ஸ் மெலனின் ப்ரொடியூஸ் பண்ணும்

ரிமூவல் மாஸ்க்கு வீக்லி டுவைஸ் அப்ளை பண்ணா போதும் அப்ளை பண்ண ஃபிப்டீன் மினிட்ஸ் அப்புறமா வாஷ் பண்ணிடுங்க நம்பர் த்ரீ சன் ஸ்கிரீன் ஃபேஸ்க்கு மட்டும் இல்ல உடல்ல எந்தெந்த பகுதி எல்லாம் சன்னுக்கு எக்ஸ்போஸ் ஆகுதோ அங்கெல்லாம் கண்டிப்பா அப்ளை பண்ணனும் நம்பர் ஃபோர் வெயில போகும்போது லைட் கலர் காட்டன் ட்ரெஸ் ஹேண்ட் க்ளவுஸ் லாங் ஸ்கார்ஃப் மாஸ்க் வியர் பண்ணுங்க லைட் கலர் நம்பரெல்லாம் யூஸ் பண்ணுங்க நம்பர் ஃபைவ் தேவையான அளவு தண்ணீர் குடித்து வாடிய ஹைட்ரேட்டா பாத்துக்கோங்க இது போல மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு நம்ம சன சப்ஸ்க்ரை பண்ணுங்க நம்ம ஒரு கிளினிக்ல கிளினிக் ஆயுர்வேதா கன்சேட்டேஷன் ஆயிவிட் மெடிசன் கேரள பஞ்சமாக ட்ரீட்மெண்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணுங்க